மேக்ஸிமம் என்னென்ன அந்த மாதிரி கமெண்ட் வந்துச்சு?
அதான் எல்லாமே என்னன்னா இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுங்க, என்டர்டைன்மெண்ட்டாக சொல்லுங்க, ஃபன்னாக சொல்லுங்க. ஆன் பண்ணியா என்ன?
பரவாயில்ல, இதுக்கு எனக்கு எதுவும் சொல்லு.
ஃபன்னாக சொல்லுங்க. ஏன் ரொம்ப ஹார்ட் கஷ்டமாக பேசாதீங்க, நேரம் அதிகமாக எடுத்துக்காதீங்க. வேற என்னதான்?
நினைச்சா.
ஓ, முக்கியமான பாயிண்ட் சொல்ல அது சரி. சிந்தனைகளை பற்றி பேசுறது அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு மிக்சி இருக்கு, ஒரு மிக்சி எப்படி ஓடுது அப்படிங்கிறது ஒரு இன்ஃபர்மேஷன். ஆனால் ஒரு மிக்சி எப்படி உருவாச்சு, அதுக்கான பிரின்சிபல் என்ன, அதை அடித்தளமாக கொடுத்த பிரின்சிபல் என்ன அப்படின்றத பற்றி பேசுறது தான் சிந்தனைகளை பற்றி பேசுறது. அந்த மாதிரி தான் ஒரு இப்போ ஒரு பெண் வந்து பலரை காதலிக்கலாமா அப்படின்னா ஆம் அப்படின்றத பதில், இல்லை அப்படிங்கிறது ஒரு பதில். ஆனா இப்படி ஒரு கேள்வியே ஒரு இடத்துல இருந்து உருவாகி இருக்கு இல்லையா, அது எங்கிருந்து வந்துச்சு அப்படிங்கிறத நோக்கி போறதுதான் சிந்தனைகள். அந்த மாதிரி சிந்தனைகள் அப்படின்றத நோக்கி நம்ம நகர்வோம் இல்லையா, அதை பத்தின ஒரு டிஸ்கஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் இந்த சேனல்ல கொண்டு வந்திருக்கோம். வேற என்ன, இது கூட ஒரு பெண்ணுன்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி வரலாறு முழுக்க வந்து ஏதோ ஒரு சிந்தனைகள் துவங்கப்பட்டிருக்கு. சிந்தனைகள் துவங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத விடவும் முந்தைய நூற்றாண்டை விடவோ அல்லது முந்தைய காலகட்டத்தை விடவோ அதற்கு பிந்திய வரக்கூடிய சில விஷயங்கள் தன்னளவில் மெருகேற்றப்பட்டு அல்லது வேறொரு வடிவத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல வடிவங்களான சிந்தனைகளை பத்தி ஒரு சின்ன அறிமுகத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இந்த சேனல். ஸோ இந்த வீடியோவை எதுக்கு எடுத்தோம் அப்படின்னா, நாங்கள் போட்டதே ஒரே ஒரு வீடியோ தரமான. ஸோ இந்த வீடியோவே நாங்கள் எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, நான் கண்டென்ட் வச்சு போட்டது ஒரே ஒரு வீடியோ தான். அந்த ஒரு வீடியோவுக்கு வந்த பல எதிர்வினைகள் தான் இது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் பல விஷயங்கள் தோன்றலாம். இந்த இப்போ நான் சொல்ற எல்லாமே வந்து என்னன்னா, என் கூட இருக்கிறவர்கள் சொன்னதுக்கான மறுமொழி, அதற்கான பதில்கள் தான் அது. வந்து இது மாதிரி பல பேருக்கு இருக்கும் அப்படின்றனால இந்த வீடியோவே எடுத்தது. உங்களுக்கு வேற ஒரு தாட் வரலாம், வேற ஒரு திங்கிங் வரலாம். ஸோ இப்படி நீங்க இப்படியே பண்ணுங்க ப்ரோ அப்படின்னும் நீங்க சொல்லலாம். இல்லை இந்த மாதிரி வேண்டாம், கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா அதை குறித்தும் உரையாடுவோம். ஸோ இங்க என்ன இந்த வீடியோ எடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, உங்களுடைய வார்த்தைகள் கவனிக்கப்படுது. நீங்க என்ன சொன்னாலும் அதற்கான மறுமொழி என்கிட்ட இருந்து வரும், அதற்கான விளக்கங்கள் என்கிட்ட இருந்து வரும், உங்களுக்கான சரியான ரெஸ்பான்ஸ் என்கிட்ட இருந்து இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ வைக்கிறதே, அதற்காக தான் இந்த சேனல் உருவானதே. நம்ம எல்லாரும் சேர்ந்து உரையாடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலை வச்சதே. யூடியூப்ல ஒரு உரையாடல் நிகழுது அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் ரேரான விஷயம்தான். அதுவும் தமிழ் சூழல்ல நம்ம உருவாக்கியிருக்கோம், நமக்குன்னு ஒரு ஒரு மெம்பர் உருவாகுறாங்க அப்படின்னா ஒரு காகிட்டோ மெம்பர் அப்படின்ட்டு பிற்காலத்துல சொல்லிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு குரூப்பா இந்த சேனல்ல வரணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. Cogito member.
Cogito மெம்பர்லாம் வரைக்கும் போயிட்டேன். அதே மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் சேனலை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்கிட்ட சொன்ன வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஏன் மதன் கௌரி மாதிரி பேசக்கூடாது, நீங்கள் ஏன் வந்து மிஸ்டர் ஜிகே மாதிரி பேசக்கூடாது, இதை கூட தாங்கிக்கலாம், இன்னும் ரொம்ப கொடுமையாக வரும்னு சொன்னாங்க. நீங்கள் எம்டி ஹேண்ட் மாதிரி பேசக்கூடாது அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் தாங்கிக்கவே முடியல. என்ன பிரச்சனைனா, எம்டி ஹேண்ட் பண்ணுறது வேற, நம்ம பண்ணுறது வேற, அவரோட சப்ஜெக்ட் வேற, நம்ம பண்ணுற சப்ஜெக்ட் வேற. ஸோ நான் இங்கே என்ன பண்ண வரேன் அப்படின்னா, மற்றவர்களை போல இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிறத கடத்துறதுக்காக வரலை. நான் சொல்கிறது உரையாடலுக்கு நடுவில் நம்ம ரெண்டு பேரும் ஒரு உரையாடுறோம்னா, அந்த உரையாடலுக்கு நடுவில் ஒரு சிந்தனை வந்து தோன்றிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அதை கடத்துற இடத்துல தான் நான் இருக்கேன். அதை தான் இந்த யூடியூப் சேனலும் செய்யணும் அப்படின்னு நினைக்குது. அதனால தான் Cogito அப்படின்ட்டு நம்ம இந்த யூடியூப் சேனலுக்கு பேரும் வச்சுருக்கோம். காகிட்டோனா சிந்தனை. அண்ட் இன்னொன்று, ரொம்பவும் கடினமான மொழிகளில் தான் பேசணுமா, ஏன் வந்து ரொம்ப சுலபமாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லாருக்கிட்டையும் வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப சிம்பிள். எளிமை, இன்ட்ரெஸ்டிங், ஈஸி அப்படிங்கிறது எல்லாமே என்னென்னா வந்து ஒரு நைன்டீன் சிக்ஸ்டீஸ்க்கு மேலே, நைன்டீன் சிக்ஸ்டீஸ், செவன்டீஸ், எயிட்டிஸ்க்கு மேலே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அன்எஜுகேட்டட் பீப்புள் இருப்பாங்க இல்லையா, அதாவது கல்வியே கிட்டாத சிலர் இருப்பாங்க இல்லையா, அவர்களும் கல்விக்குள் நுழைய வேண்டும் அப்படின்றதுக்காக சில முன்னேற்பாடுகள்லாம் அந்த நைன்டீன் சிக்ஸ்டீஸ் செவன்டீஸ்லாம் ஏற்பட்டுருச்சு. அதன் காரணமாக தான் நமக்கு இந்த சொல்லாடல்கள்லாம் வந்துச்சு. ரொம்பவும் சுலபமாக சொல்லலாம்ல, இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லலாம்ல அப்படின்ற சொல்லாடல்கள்லாம் அதுலேருந்து தான் வந்தது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அப்படியும் இங்கே நிறைய பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் அப்படின்றது தான் நானும் சொல்லக்கூடியதும். ஆனால் எளிமை, இன்ட்ரெஸ்டிங் இதை வந்து எல்லா சேனலுமே தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அவங்கள தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நான் பல பேர் வந்து அதை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் வந்து குறை சொல்ல ஒன்றுமே இல்லை. ஆனால் அதையே தான் இந்த சேனல் திரும்ப வந்து சொல்ல வருமா அப்படின்னு கேட்டால் அது இல்லை. எளிமை, இன்ட்ரெஸ்டிங் என்ற இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு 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 என்னன்னா ஜஸ்ட் ஒரு வாசல் அளவுக்கு தான். ஒரு மிகப்பெரிய தத்துவம் இருக்குது, மிகப்பெரிய சிந்தனைகள் இருக்குது, மிகப்பெரிய உரையாடல்கள் வந்து வரலாறு முழுக்க நமக்கு நிகழ்ந்திருக்கு அப்படின்னா, எளிமை அப்படிங்கிறது என்ன, எளிமையாக சொல்கிறது, இன்ட்ரெஸ்டிங்காக சொல்கிறது என்ன அப்படின்னா, அது ஒரு சின்ன வாசல் மட்டும்தான். அது உங்களுக்கு வாசல் மட்டும் தான் திறந்து விடுமே தவிர, அந்த வாசலுக்குள்ளே நீங்கள் நடந்து போக ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா எல்லாமே வந்து முள்ளாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு சிந்தனைகள் ரொம்ப கடினமாகவும் உரையாடப்பட்டு கொண்டே இருக்கு. வரலாறு முழுக்க உரையாடப்பட்டு கொண்டே இருக்கு. இன்றும் அப்படி சிந்தனைகள் உரையாடப்பட்டு கொண்டே இருக்கு. நம்ம கண்ணுக்கே தெரியாம அப்படி ஒரு உலகம் இருக்குது அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் மக்களுக்கு தெரியாம இருக்கு. இந்த தொண்ணூறு சதவீத மக்களும் வந்து ஆஹ் இந்த மாதிரி விஷயங்களை நோக்கி போகாதவர்களா, அவர்களுக்கெல்லாம் அதை புரிந்து கொள்றதுக்கான அறிவு இல்லையா அப்படின்ற தாட்ல இதை நான் சொல்ல வரல. ஏன் அப்படின்னா, அவர்கள் போகிறதுக்கு முட்டுக்கட்டையா தடையா ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் வந்து இப்ப நம்ம கையில வச்சுட்டு இருக்கிற டாக்ஸிக்கான சோஷியல் மீடியா கண்டென்ட். இந்த டாக்ஸிக்கான சோஷியல் மீடியா கண்டென்ட்ல நம்ம நம்மளோட மூளையை கொடுத்து அது வந்து தொடர்ந்து ஒரு ப்ளஷரை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு, நம்மளை அறியாமலேயே. இது ப்ளஷர்னு நினைச்சி, இதுதான் இன்ட்ரெஸ்டிங்னு நினைச்சி நீங்க உங்களோட மூளையை வேற யாரோ ஒருத்தன் சுரண்டுவதற்கு ஒப்படைச்சிட்டு இருக்கீங்க. இந்த மூளை சுரண்டல் தான் இந்த மாதிரி சோஷியல் மீடியாவை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பெரும் முதலாளிகளுடைய எண்ணம். கொஞ்சம் ஸ்லோவாக பேசுற மாதிரி இருக்குல்ல. இந்த மூளை சுரண்டலுக்கு உங்களை நீங்க ஒப்படைக்காம நீங்க உங்க நிலையில இருந்து மேலெழுந்து வந்து இப்ப இருக்கிறத விட இதை விடவும் பெரிய விஷயத்தெல்லாம் கத்துக்கலாம் அப்படின்ற முனைப்போட வர்றீங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த முனைப்பு இருக்கு அப்படின்னா நிச்சயமா இந்த சேனல் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திறப்பா. நம் சூழல்ல இந்த மாதிரி சிந்தனைகளை முன்வைக்கிற சேனல்ஸை நான் பார்த்ததில்லை. ஆனா இருந்தா அதை நீங்க கூட சஜெக்ஷன் பண்ணலாம். இதுவே முதன்மையா இருக்கு அப்படின்னா அந்த ஒரு ஸ்டார்டிங்கை எண்ட்ல இருந்தே துவங்கட்டும். ரொம்ப ஓவரா பேசுறேனோ? நீ பேசு ப்ரோ, பாத்துக்கலாம். அகைன் சின்னதாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். நமக்கு வேரியஸ் கைண்ட்ஸ் ஆஃப் ரிசீவர்ஸ் இருக்காங்க. ஒரு தரப்பு ரிசீவர்ஸ் யாருன்னா என்டர்டைன்மெண்ட், ஃபன்னு, ஜாலி, இதில் மட்டுமே இருந்து இதை மட்டுமே எடுத்து இதை மட்டுமே வாழ்க்கையை கழிக்கிறவங்க. இன்னொருத்தவங்க ஒரு படி மேலே போயிட்டு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கணும். ஒரு டெக் சேனலை பார்த்து அதில் இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கணும். ஒரு புக் ரிவ்யூவை பார்த்து நம்ம ஒரு விஷ விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஒரு மூவி ரிவ்யூவை பார்த்து நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஆர்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற சிலர் இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே மேலே ஒன்று இருக்குது. அதுதான் வந்து என்னன்னா சிந்தனை. இந்த சிந்தனை தான் இது எல்லாத்துக்குமே இது எல்லாத்துக்குமே அடிவேறுன்றது சிந்தனை தான். நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய உணர்வு, இது எல்லாத்துக்குமே அடிவேரா என்ன இருக்கு, அது அடிவேர்லேருந்து ஒருத்தன் பேச வருவான் இல்லையா, அவனுக்கான ஒரு உரையாடல் தளமாக தான் இந்த சேனல் பயன்படும். இது பல பேரை ரீச் ஆகுமா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் ரீச் ஆக வைக்கலாம், அதற்கு நீங்க ஆயத்தமானா. ஸோ ஒரு பொறுமையான டிஸ்கஷனை மேக் பண்ணலாம், ஒரு பொறுமையான உரையாடலை மேக் பண்ணலாம். ஸோ இதன் மூலியமா சின்ன சின்ன நகர்வுகள் உங்களோட சிந்தனையில ஏற்படுது அப்படின்னாலுமே அது சேனலுக்கு மிகப்பெரிய வெற்றி. என்கிட்ட பேசின பல பேர் வந்து நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான் ப்ரோ, அது எனக்கு கூட புரிஞ்சுக்க முடியுது ப்ரோ. ஆனா இந்த மாதிரி பேசினா சப்ஸ்கிரைபர் வரமாட்டாங்க ப்ரோ, இந்த மாதிரி பேசினா வந்து ஒரு ஃபன் இல்லை ப்ரோ, இந்த மாதிரி பேசினா ஒரு என்டர்டைன்மெண்ட் இல்லை ப்ரோ அப்படின்ற ஒரு ஒரு ரிவ்யூவை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சொல்ற அவங்களுக்கு வந்து நான் சொல்றது புரியுது, ஆனால் அப்படின்ற ஒரு வார்த்தை திருப்ப திருப்ப போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி கேட்குற எல்லாருக்கும் சில விஷயங்கள் புரியும், ஆனா அவங்களா தன்னை முன்வைக்க வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு திருப்ப திருப்ப என்னன்னா ஒரு ஒரு பிளாக் ஸ்கிரீன் வந்து அவங்களுடைய மூளையில மறைச்சிக்கிட்டே இருக்கு. என்ன அப்படின்னா இதுல ஒரு ஃபன் வேணும், இல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும் அப்படின்ற ஒரு பிளாக் ஸ்கிரீன் மறைச்சிட்டே இருக்கு. இந்த காலகட்டத்தில் இந்த ஃபன்னு என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிறது தான் என்னன்னா உங்க மூளையை ரொம்ப சுலபமா சுரண்டுவதற்காக பலர் பயன்படுத்தக்கூடிய, உங்களுக்கே தெரியாம உங்களுக்குள் இறங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நச்சு. கொஞ்சம் உங்க நிலையிலிருந்து நீங்க முன் வந்தாலே நான் சொல்ற பல வார்த்தைகளை புரிஞ்சுக்கலாம். ஆ, மீண்டும் அந்த ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். சின்ன விஷயம் சொல்றேன், திருப்பி போயிட்டே இருக்கேன். நான் பயன்படுத்தும் மொழி வந்து ஏன் சில சமயத்துல கடினமா இருக்கு அப்படின்னா, ஒன்றை கடத்துவதற்கு நாம் எதை சரியான மீடியத்தை பயன்படுத்துறோம், எந்த சரியான வார்த்தைகளை பயன்படுத்துறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த நான் பேசுற மொழிக்கு பின்னாடி சில பேஸான சிந்தனைகளை அமைந்திருக்கு. கொஞ்சம் முன் வந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப தாராளமா புரிந்து கொள்ள முடியும். நான் செய்யறது வந்து வெறும் வார்த்தைகளை உதிர்த்து விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கல. சும்மா வந்து ஒரு ஹீரோயிஸ்டிக்கா பேசிட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கல. உண்மையிலேயே இதை பார்க்குற ஒருத்தருக்கு ஜென்யூனா ஏதோ ஒரு விஷயம் கடத்தப்படணும் அப்படின்ற ஒரு சின்ன அக்கறையில இருந்து தான் இந்த சேனல் இயங்கும்னு நினைக்கிறேன். நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா போன என்னோட வீடியோவில் வந்து ஒரு கமெண்ட்டை நான் பின் பண்ணி வச்சிருப்பேன். ஸோ அந்த மாதிரி சிந்தனை சிந்தனைகள் உடையவர்கள் தான் வந்து தொடர்ந்து இந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் செய்யணும் அப்படின்றதையும் நான் நினை நான் நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். ஸோ எல்லாருக்குமே இப்படி வருமா அப்படின்னு கேட்டால் புரியாதுன்றதை நான் தாராளமாக ஒத்துக்கொள்கிறேன். அதனால புரியல அப்படின்ற பட்சத்தில் நான் கண்டென்ட்டை எளிமைப்படுத்துறதை விடவும், ஏன் கண்டென்ட்டை மீண்டும் நான் எளிமைப்படுத்தினேன் அப்படின்னா, திரும்பவும் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவே போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை தாண்டி முன் வர மாட்டீங்க. அதனால கண்டென்ட்டை எளிமைப்படுத்துறேன் அப்படின்றத தாண்டி புரியல அப்படின்றதுல திருப்பவும் ஒரு விளக்கத்தை கொடுத்து திருப்பவும் என்கிட்டயே நீங்க வந்துருங்க, நான் எப்படி செஞ்சிருக்கேனோ அது மாதிரியே நீங்க வந்துருங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம செய்யலாம். அதை தாண்டி எல்லாமே எளிமையாயிடுச்சு அப்படின்னா அந்த எளிமையானது அப்படின்றத வெறும் தகவலா எடுத்துக்கிட்டு அப்படியே நீங்க அப்படியே நம்ம ஸ்கிப் ஆயிடும். ஆக மொத்தம் என்னன்னா, நான் ஏதோ ஒன்றத்தை உங்ககிட்ட கொடுத்து உங்ககிட்ட கொடுத்து அதன் மூலமா எனக்கு வியூஸை லைக்ஸை வர வைக்கிறத தாண்டி நான் இந்த இடத்துல நிக்கிறேன், அந்த மாதிரி நீங்களும் வாங்க, நம்ம சேர்ந்து வளருவோம் அப்படின்றதுக்கான அழைப்பு தான் இந்த சேனல். எனக்கு தெரியும் யூடியூப்லலாம் வந்து இதை அவ்வளோவா பண்ண முடியாது, ஏன்னா அதுக்கான சரியான பிளாட்ஃபார்ம் இல்லை. நீ யூடியூபே குறை சொல்லுவேன், நீ சோஷியல் மீடியாவே குறை சொல்லுவ, ஆனால் அதே சோஷியல் மீடியாவே நீ பயன்படுத்துவியா அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். ஆனா நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பார்த்தா அது இது மட்டும்தான். இதுல இது வந்து ஒருத்தனை ஆக்கணும்னு நினைச்சா ஆக்கும், அழிக்கணும்னு நினைச்சா அழிக்கும். நாம ஆக்கத்தை நோக்கி நகரும். ஸோ எல்லாமே எளிமை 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 எளிமைன்ட்டு எளிமைப்படுத்துதல் எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னா இதற்கு மேல ஒன்று இல்லை அப்படிங்கிறத நமக்கு வந்து ஒரு ஒரு முட்டுக்கட்டையா நிறுத்தி வச்சிருச்சு. சில விஷயங்கள் கொஞ்சம் கடினமா இருந்தா மட்டும்தான் அந்த என்னடா ரொம்ப கடினமாகுதே, என்னடா சொல்ல வரான் அப்படின்ட்டு நீங்க அடுத்த தேடல் மேக் பண்ணும்பொழுது உங்களுக்குள்ள ஒரு ரிலவேஷன் உருவாகிறத நீங்களே ஃபீல் பண்ண முடியும். அதை நோக்கி தான் நம்ம நகர்த்திட்டே இருக்கணும். ஸோ வந்து என்டர்டைன்மெண்ட்டே கொடுக்க மாட்டீங்களா, ஃபன்னே கொடுக்க மாட்டீங்களா, ஜாலியே இருக்காதா அப்படின்னு கேட்டால் நிச்சயம் அதெல்லாம் இருக்கும். அது இல்லாமலாம் நான் ரன் பண்ணவே மாட்டோம். ஆனால் அது மட்டுமே இந்த சேனல் இல்லை அப்படின்றத சொல்லிக்கிறது தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். வேற என்ன இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேனே, ஆ இப்போ சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ ஸோ வந்து அப்பப்போ என்டர்டைன்மெண்ட் இருக்கும். ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் கொஞ்சம் சீரியஸ் டாக் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து என்டர்டைன்மெண்ட் இருக்கும். இந்த வீடியோலும் சில விஷயங்கள் கொஞ்சம் என்டர்டைனாக இருக்கணுன்றதுக்காக சில கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணுறோம். இது மாதிரி தொடர்ந்து வரும்னு நினைக்காதீங்க. ஏன்னா உங்களை ஏமாற்றணும், உங்களை வந்து சந்தோஷப்படுத்தி ஒரு ப்ளஷர் கொடுத்து ஏமாற்றணும், உங்களை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக எங்கேஜிங்காக இருக்க வச்சுக்கணும். நீங்கள் எங்கேஜிங்காக இருந்தால் தான் நாங்கள் தொடர்ந்து ரன் ஆவோம் அப்படின்ற எந்த ஒரு நோக்கமுமே இல்லாமல், துள்ளி அளவு கூட அந்த நோக்கம் இருக்கக்கூடாதுன்றது தான் இன்ன வரைக்கும் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ அந்த நோக்கமே இல்லாமல் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து உங்கள் சிந்தனை மேலெழணும், நீங்கள் மேலெழுந்து எனக்கு கற்று தரணும், நானும் வந்து உங்ககிட்ட இருந்து கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு சின்ன நோக்கத்துக்காக தான் இந்த என்டர்டைன்மெண்ட் அப்படின்றத வந்து நாங்கள் ஒரு எழுபது சதவீத அளவுக்கு தவிர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் அப்பப்போ தேவையான இடங்கள்ல சில நகைச்சுவைகள் கண்டிப்பாக இருக்கும். அது நகைச்சுவைன்னு சொல்லிக்கிறத விடவும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி. வேற என்ன பேசணுமா?
அண்ணாக்கு பேன் போடுடா டேய்.
சரி, இப்போதைக்கு நம்ம தான் பிட்டு பிட்டாக வைக்கிறோமே. சரி, இப்போ ஒரு thank you சொல்லி முடிச்சிடுறேன். வேற ஏதாவது பேசணும்னு இருந்துச்சுன்னா ஷார்ட்ஸில் போட்டுக்கலாம். ஸோ இந்த சேனல் அப்படின்றது வந்து ஒரு அழைப்பு தான். நீங்கள் இருக்கிற நிலையிலிருந்து விடுவித்து இதை தவிர்த்து வேறொரு உலகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு அழைப்பு தான். அந்த அழைப்புக்காக உங்களோடு சேர்ந்து நானும் வளரணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறது தான் இந்த சேனலோட நோக்கம். தொடர்ந்து உங்களை ஆதரவை கொடுங்கள். Thank you.